அனைவருக்கும் வணக்கம். எல்லார் வீட்லயும் வந்து நல்லபடியா வந்து பொங்கல் வந்து பொங்கியிருக்கும். பொங்கல்னாலே வந்து பாத்தீங்கன்னா பொங்குறது தான், அதாவது பொங்குதல் அப்படின்னு தான் அர்த்தமே. சந்தோஷம், நிம்மதி இது எல்லாமே நல்லா வந்து பல்கி பெருகி பொங்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பொங்கல் தினத்தன்றைக்கு நம்ம வந்து பொங்கல் வச்சு நல்லபடியா வழிபாடு செய்யறோம். எங்களுக்கு இந்த வருஷம் வந்து பொங்கல் வழிபாடுங்கிறது கிடையாது. அது என்ன காரணம் அப்படிங்கிறத லாங் வீடியோல சொல்லியிருக்கேன். இதுலயும் கொடுக்குறேன் டிஸ்கிரிப்ஷன்ல, கண்டிப்பா வந்து பாருங்க, அப்பதான் தெரியும். அது மட்டும் இல்லாம இந்த பொங்கல் அன்னைக்கு செவ்வாய்க்கிழமை வருது. செவ்வாய்க்கிழமை நமக்கு செவ்வாய் ஹோரையில சுப்பிரமணியருக்கு, அதாவது நம்ம முருகன் கடவுளுக்கு வந்து வெற்றிலை தீபம் வந்து போடணும். இந்த வெற்றிலை தீபம் போடுறதுக்கு நான் ஏன் இன்னைக்கு சொன்னேன் அப்படின்னா, என்னால வந்து போட முடியாது. எனக்கு வந்து முந்தா நாள் ஒரு கனவு வந்துச்சு. இந்த தீட்டுனாலதான் வந்து நான் எதுவுமே பூஜை முடியவுமே உங்கள்கிட்ட நான் காமிக்கல. திருவாதிரை விரதம் கூட நான் எப்படி இருந்தேன்னு காமிக்க முடியாது. ஏன்னா வந்து நான் இருக்கல. ஆனா நீங்க வந்து அதை வந்து செய்யணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோலாம் போட்டுட்டு இருந்தேன். ஆனா வந்து பாத்தீங்கன்னா என்னால செய்ய முடியாது, வருத்தமா இருந்துச்சு. அப்ப வந்து கனவுல வந்து ஒரு பாட்டிமா வந்து கூட நிறைய வெத்தலை வச்சுக்கிட்டு இந்த வெத்தலையை வந்து நீ வாங்கிக்கோன்னு சொன்னாங்க. இல்லம்மா வேணாம் அப்படின்னு சொன்னேன். இல்ல நீ கண்டிப்பா வாங்கிக்கணும், உன் வீட்டுல வெத்தலை இருக்கணும்னு சொல்லி அவங்க வச்சுட்டு போனாங்க. நான் திரும்ப வந்து பார்த்தேன், எண்ணி பார்த்தா 6 வெத்தலை இருந்துச்சு. எவ்வளோமான்னு கேட்டா 6 ரூபான்னாங்க. 6 வெத்தலை, 6 முகன், 6 ரூபாய் இதெல்லாம் சேர்ந்து சரி முருகன் வந்து நம்மளால வந்து வெத்தலை தீபம் போட முடியல, பொங்கல் அன்னைக்கு உன்னால போட முடியல, நான் வருத்தப்படுவேன்ட்டு இந்த மாதிரி ஒரு சின்ன சந்தோஷத்தை கொடுத்துருக்காருன்னு நினைச்சுக்கிட்டேன். என்னால போட முடியல, ஆனா முருகனுக்கு நீங்க கண்டிப்பா வெற்றிலை தீபம் போடுங்க, நல்லதே நடக்கும், நல்லதே வந்து நினைப்போம், எல்லாமே நன்மைக்கே அப்படின்னு நினைச்சு நம்ம வந்து எடுத்துக்கிறதா வந்து பாத்தீங்கன்னா இறைவன் வந்து நம்ம கத்துக் கொடுத்த பாடமா இருக்கணும். அதுக்கப்புறம் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா magara jothi, அது வந்து முக்கியமா வந்து டிவியில தான் நம்ம பார்ப்போம். நம்மளால நேர்ல போய் எல்லாராலையும் பார்க்க முடியாது. அதனால இன்னைக்கு மகர ஜோதியை மிஸ் பண்ணாம பாருங்க. அந்த ஐயப்பனுடைய அருளையும் இன்னைக்கு பெறலாம். தை முதல் நாள் எல்லா வளமும் பெற்று நலமுடன் வாழ அந்த இறைவனை வந்து வேண்டிக்கிறேன். பூஜை ரூம் வீடியோ வந்து என்னால காமிக்க முடியாது. ஆனா வந்து பாத்தீங்கன்னா பொங்கல்ல வந்து நான் இன்னைக்கு வந்து எப்படி எளிமையா வந்து என் வீட்லயும் ஒரு பொங்குதல் வந்து நான் செஞ்சேன் அப்படிங்கிறத, நான் பொங்கல் வைக்கல, ஆனா பொங்குறத வந்து நான் செஞ்சேங்கிறத வீடியோல காமிச்சிருக்கேன். கண்டிப்பா மிஸ் பண்ணாம பாருங்க. உங்களுக்கும் இது பயனுள்ளதா இருந்திருக்கும். நம்ம தீட்டுதா இருந்திருக்கோம், நம்ம வந்து சாமி கும்பிட முடியலன்னு வருத்தப்படாதீங்க. இது எல்லாமே கடந்து போகும். நமக்கு உரிய அந்த முன்னோர்களுக்கு உரிய அந்த ஆன்மாவுக்கும் மரியாதை கொடுக்கணுங்கிறதா நம்ம ஆன்மீகம் நமக்கு சொல்லி கொடுத்துருக்கு. ஸோ அதை நம்ம மீறக்கூடாது இல்லையா? அதனால வந்து பாத்தீங்கன்னா நமக்கு கொஞ்சம் காலம் வந்து கொஞ்சம் கடவுள் வந்து சரி நீ கொஞ்சம் ரெஸ்ட் எடு, நீ கொஞ்சம் மனசுலயே நினைச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நமக்கு வரும். இப்போதைக்கு நம்ம கொஞ்சம் அமைதியா இருக்கிறது நல்லதுன்ட்டு நானும் வந்து அமைதியா இருக்கேன். நீங்க நல்லபடியா வந்து செலிப்ரேட் பண்ணிருந்தீங்கன்னா தயவு செய்து கமெண்ட்ல ஒரு லைக் கொடுங்க. அதே மாதிரி கமெண்ட்ல வந்து நீங்க வந்து பொங்கலுக்கு வந்து நல்லபடியா வந்து பண்ணீங்க அப்படின்னா பொங்கலோ பொங்கல் அப்படிங்கிற கமெண்ட்டை வந்து சொல்லுங்க. எல்லாருக்குமே வந்து உழவர் திருநாள் வாழ்த்துக்கள். நன்றி.